ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கார்டனில் நம்ம நட்ட செடியெல்லாம் என்ன மாதிரி நிற்குது அப்படின்னு அப்படின்னு தான் இதில் பார்க்க போகிறோம் ஃபுல்லும். இது வந்து நம்ம வந்து காகித பூச்செடி, பேப்பர் பூச்செடி நட்டிருந்தோம்ல, அதில் வந்து ஒரு கம்பு ஃபஸ்ட்டு தடுத்து அது வந்து பட்டு போச்சு. இப்போ வந்து வேறு வேறு செடிகள் எல்லாமே ப இதில் கொஞ்சம் துளுத்து நிற்குது. ஒரு ஒரு நாலு கம்பு கிட்ட துளுத்து நிற்குது. ஸோ எல்லாமே ஒரே கலர்ஸ் தான் நினைக்கிறேன். ஏன்னா வச்சு நட்ட கலர்ஸ் என்னென்னு எனக்கு மறந்து போச்சு. அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு நம்ம உருளைக்கிழங்கு செடியுமே நல்லா துளுத்து சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதில் வந்து த்ரீ மந்த்ஸில் நம்ம ஈல்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் செக் பண்ணி பார்ப்போம் எப்போ ஈல்டு கிடைக்குதுன்னு. பார்த்திங்களா, நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக வளர்ந்து நிற்குது. இனி வந்து இந்த இலை காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோம், இலை பழுத்ததுக்கப்புறமா ஹார்வெஸ்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம உருளைக்கிழங்கு நட்டிருக்கோம். அப்புறமா நம்ம மணி பிளான்ட் தான். மணி பிளான்ட் எப்போவுமே செழிப்பாக தான் நிற்குது நம்ம நட்டு வச்சுருக்கிறது. அதில் வந்து ஒரு கிர்ணி பழம் இருக்குல்ல, அதுதான் இதில் வந்து ஒரு செடி படர்ந்து வந்துட்டுருக்கு. இதில் காய் வருமானு தெரியலை, பூ வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து இதே பாட்டில் நட்டதில் வந்து லைட்டாக சின்ன காய் வந்திருந்து. ஸோ இதில் எப்படி வருதுன்னு தெரியலை. அப்புறமா நம்ம ரோஜா செடி தான். நம்ம ரோஜா செடியை கட் பண்ணி விட்டுருக்கோம். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் துளிர் வந்திருக்கு. அப்புறமா இது நம்ம மணத்தக்காளி கீரை. நம்ம எல்லா செடி தொட்டிலையுமே ஏதாவது ஒரு வெரைட்டிஸான கீரை வந்து முளைச்சி தான் நிற்கிது. பார்த்திங்களா, நம்ம ஸ்ட்ராபெரி செடியிலையுமே மணத்தக்காளி கீரை முளைச்சி நிற்கிது. ஸ்ட்ராபெரியில் வந்து இப்போ காய் வரலை, கொஞ்சம் செடி வந்து பச்சை பசேல்னு வளர்ந்துட்டு வருது. ஸோ இனி நெக்ஸ்ட்டு காயாவது நமக்கு சாப்பிட கிடைக்குதா அப்படின்ட்டு பார்க்கலாம். இது நம்ம முயல் காது பச்சளை, அதுவுமே செழிப்பாக சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குது. அப்புறமா நம்ம புதினா செடி, புதினா செடியும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இதில் வந்து நமக்கு தக்காளி செடி ஒரு பாத்திரத்தில் தான் வச்சுருந்தேன். ஸோ அதுவுமே இப்போ அது பட்டு போச்சு. தக்காளி காய்ச்சி முடிஞ்சு அது பட்டு போச்சு. இப்போ அதில் வந்து நம்ம மயில் மாணிக்கம் இருக்குதுல்ல, அதை தான் நட்டு விட்டுருக்குறேன். அதுவுமே சூப்பராக படறதுக்காக ஒரு கம்பு எல்லாம் வச்சு சூப்பராக நட்டு விட்டாச்சு. அப்புறமா இது நம்ம சொடக்கு செடி இருக்குல்ல, சொடக்கு செடியை நட்டு வச்சுருந்தது தான். அதுவும் சூப்பராக துளுத்து வந்திருக்கு. இதில் உள்ள இலையை நட்டு, இது கம்பு நட்டு வச்சுருந்தேன் இல்லை, கம்பு நட்டதுமே மேக்ஸிமம் துளுத்துருச்சு. அப்புறமா இதோட இலையை மட்டும் வச்சுருந்தேன் இல்லை, அதுவுமே நான் துளுத்து வந்துட்டு இருக்குது. இந்த பாட் ஃபுல்லுமே துளசி செடி தான் முளைச்சி நிற்குது. அப்புறமா இது நம்ம அடீனியம் நட்டிருந்தோம் இல்லை, அந்த அடீனியம் தான். அப்புறம் இன்னொரு ஸ்ட்ராபெரி செடி, அப்புறம் நம்ம காகித பூச்செடி தழுத்து நிற்குது. இது நம்ம அடீனியம் ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் பூக்குது. ஸோ இது ஒயிட் கலர், பார்க்க சூப்பராக இருக்குது. இதுலேயுமே இந்த வெயில்னால பூ எல்லாமே கொஞ்சம் கரிய ஆரம்பிச்சிச்சு, மொட்டிலே கரிஞ்சு போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு ரெண்டு பூ நமக்காக பூக்கிறதுக்கு ரெடியாக நிற்குது. ஒன்று பூத்தாச்சு, இன்னொன்று பூக்கிறதுக்கு ரெடியாக நிற்குது. அப்புறமா நம்ம பிச்சி செடி, பிச்சி செடியிலையுமே தினமும் வந்து பூ வருது. பிரம்ம கமலம் சூப்பராக துளுத்து வந்துட்டு இருக்குது. இங்கே வந்து நிறைய ஆலிவேரா செடி இல்லாமல் ஒரு கொடி செடி இதெல்லாமே நிற்கிது. பிச்சியில் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு மட்டும் வந்திருக்கு. இதெல்லாம் பெரிய அளவில் படறதுக்கு விடலை, படத்தி விட்டாக்கி சூப்பராக நிறைய மொட்டு வரும். ஸோ நம்ம அதுக்கான வாய்ப்பு அதுக்கு கொடுக்கல. ஸோ அதோட பூவுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப தான் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் இல்லை நல்லாவே கம் கம்மியாக இருக்குது. இதில் கேரட் நட்டிருந்தோம் இல்லை, கேரட் வந்து துளிர்த்து வந்துச்சு. ஆனால் என்னன்னு தெரியலை, அந்த மழைக்கு வந்து அழுகி போச்சு. நம்ம டாலியா வந்து எதுவுமே இன்னும் முளைச்சி வரல. ஸோ அப்படியே தான் இருக்குது. ஸோ முளைத்து வந்தால் பார்க்கலாம். நம்ம இதில் நட்டிருந்தோம்ல டர்னிப், அதுவுமே சூப்பராக துளுர்த்து வந்துட்டு இருக்குது. இது நம்ம சவு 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 ரெண்டுமே இலை வர ஆரம்பிச்சாச்சு. இனி கொஞ்சம் கூட வளர்ந்ததுக்கப்புறமா தனியாக பிரித்து நடணும். நம்ம ரோஸ்மேரி செடியுமே சூப்பராக வந்துட்டு இருக்குது. இது நம்ம குரோட்டன்ஸ் இல்லாமல் இந்த ஒரு வெல்வெட் மாதிரி வரும்ல அந்த செடி, நம்ம ஜர்ப்ரா எல்லாமே சூப்பராக நிற்கிது. இந்த ரோஜா செடி கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நல்லா துளிர் வருது. இது வந்து இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம ரோஜா செடி தான் நட்டு வச்சுருக்கோம். எல்லாமே பூ முடிஞ்சிச்சு, கொஞ்சம் துளிர் வந்திருக்குது கட் பண்ணி விட்டு. சில செடியில் பூவும் இருக்குது. இதுலேயுமே என்ன பார்த்தீங்களா, கீரை தான் முளைச்சி வந்துட்டு இருக்குது. இது நம்ம நட்ட ஜேடு பிளான்ட். இது கட்டிங்ஸ் போட்டு நட்டோம்ல, எல்லாம் துளிர்த்து நிற்கிது. இனி தனித்தனி பாட்டில் மாற்றணும். இது நம்ம சாமந்தி செடி, அதுலேயுமே பூ நிற்கிது, அழகாக இருக்குது இதுவும் பார்க்குறதுக்கு. இதில் நம்ம கேட்டஸ் வெரைட்டிஸ் கொஞ்சம் நட்டு வச்சுருக்குறோம். இது வந்து அந்த கோழிக்கொண்டை பூன்னு சொல்லுவோம்ல, அதுவும் இதில் துளுர்த்து வந்து நிற்கிது. ஸோ இதுதான் ஓரளவு நம்ம ஓரளவு நம்ம பார்க்கக்கூடிய நம்ம கார்டன், நம்ம மாடித்தோட்டம். இது ஒரு சைடு. இப்போ கொஞ்சம் மழை இருக்கிறதுனால ரொம்ப பெரிய மழைன்னு சொல்ல முடியாது, அப்பப்போ நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யுது. ஸோ நம்ம செடியுமே கொஞ்சம் செழிப்பாக நிற்கிது. இது நம்ம நட்ட பப்பாளி செடி, அதுவும் கொஞ்சம் துளுர்த்து வந்துட்டு இருக்குது. இது நம்ம மஞ்சள் கலர் குரோட்டன்ஸு, இதுலேயும் பூ வந்திருக்கு, அதுலேயும் சின்ன சின்ன கண் முளைச்சி வந்துட்டு தான் இருக்குது. இது நம்ம ரோஜா செடி, ரோஜா செடியும் சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாமே நம்ம ரெயின் லில்லி, பத்து மணி பூச்செடி, நம்ம சங்கு புஷ்பம், இது எல்லாமே நல்லா நிற்கிது. ஸோ சங்கு புஷ்பம் தான் கொஞ்சம் சொ சொங்கி மாதிரி நிற்கிது. மற்ற மாதிரி எல்லா செடியும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம ட்ராகன் ஃப்ரூட் செடியில் காய் வரல, அதுவும் நல்லா தான் நிற்கிது, வளர்ந்துட்டே போகுது. எப்போ காய் வருதுன்னு தெரியலை. இங்கே நம்ம செம்பருத்தி செடி எல்லாமே நட்டு விட்டுருக்கோம். இதுதான் நம்ம கார்டனோட அப்டேட். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.